ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவில் மகா சிவராத்திரி தோன்றின வரலாறு குறித்தும், மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் ஏன் தூங்காமல் கண் விழித்து இருக்க வேண்டும், அதற்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக காரணங்களும் அறிவியல் காரணங்களும் என்ன, இந்த மாதிரி கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே மகா சிவராத்திரி விரத முறை குறித்தும் நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இது வரைக்கும் நீங்கள் அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அங்கே செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பதிவை எம்பெருமானாம் சிவபெருமானை வணங்கி நாம் ஆரம்பிக்கலாம்.
அடியும் முடியும் அறிய முடியான் அழகிய வடிவினன் இவன் யாரோ? அகிலம் அதிரும் துடியும் உடையான் அழகிய வடிவினன் இவன் யாரோ?
சிவராத்திரியில பல வகைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரிக்கு அப்படின்னு தனித்துவம் இருக்கு. சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி விரதமிருந்து மனிதர்களுக்கு பெறுதற்கரிய பாக்கியத்தை பெற்றுத்தந்தார் இந்த சிவராத்திரி தினத்துல. இத்தகைய அற்புதம் வாய்ந்த மகா சிவராத்திரியோட வரலாறு தான் என்ன, எதனால இந்த நாள் ஆலயங்கள்ல விசேஷமா வந்து பார்க்கப்படுது, இந்த மகா சிவராத்திரி பூஜை முறையை முறையா கடைபிடித்தா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெளிவா வந்து நாம பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி உருவானதுக்கு பின்னாடி சொல்லப்படுற புராண கதைகள்ல வந்து பார்க்கலாம். ஒரு முறை பூமியில பார்த்தா மகா பிரளயம் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ பிரம்மதேவரும் மற்ற உயிர்கள் அனைத்துமே வந்து அழிந்து போயிடுச்சு. அவர்களை காப்பாற்ற எண்ணிய அன்னை பார்வதி தேவி இரவு நேர பூஜையில சிவபெருமானை நினைத்து பூஜிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இரவு முழுவதுமே வந்து பார்த்தா சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனா அனைத்து உயிர்களும் வந்து காப்பாற்றப்படுது. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி தான் சிவராத்திரி அப்படின்னு அழைக்கப்படுது. மாசி மாதம் இந்த நிகழ்வு நடைபெற்றதுனால இன்றும் மாசியில வரும் சிவராத்திரி மகத்துவம் வாய்ந்த சிவராத்திரியாகவே வந்து பார்க்கப்படுது. அதனால தான் மாசியில சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரியா வந்து கொண்டாடப்பட்டு வருது. பார்வதி தேவி வழிபட்ட இந்த நாளில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் கூட சிவபெருமானை நினைத்து சிவநாமம் ஜெபித்து இரவு முழுவதும் வழிபட்டா தெரியாமல் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் அப்படின்னு அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுது புராணம். அன்னை நமக்காக வாங்கி தந்த வரம் இந்த சிவராத்திரி. அனைத்து பாக்கியமும் பெற்று இறுதி காலத்துல மோட்சம் கிட்டுமாம் இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்தா.
தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்றது சரி, அதென்ன தெரிந்தே செய்த பாவங்கள் அப்படின்னா எந்த விதமான பாவத்தையும் செய்துவிட்டு இந்த மகா சிவராத்திரி பூஜை செய்தா அந்த பாவம் எல்லாம் போயிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. செய்த பாவத்துக்கு தண்டனை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சரியான கேள்விதான். அப்படி தப்பித்து கொள்ள விட்டுவிடும் அளவுக்கு கடவுள் நியாயம் இல்லாதவர் கிடையாது. தெரிந்தே செய்த பாவங்கள் என்பது வேண்டுமென்றே செய்வது கிடையாது. இதை உதாரணத்துக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த மகா சிவராத்திரியை வைத்தே ஒரு புராண கதையை வந்து நாம வந்து சொல்லலாம். ஒரு முறை வேட்டையாடுறதுக்காக வேடன் ஒருவன் அடர்ந்த காட்டுக்கு வந்து போறான். ஆனா அவன் போன அந்த நாளில் அவனுக்கு வேட்டைக்கு எந்த ஒரு விலங்குமே வந்து சிக்கலை. நெடுதூரம் பயணம் செஞ்சு வந்தும் அவனுக்கு பலன் இல்லாம போயிடுது. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம நின்னுக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் நின்றுக்கிட்டு இருக்கப்போ அவனை பார்த்து ஒரு புலி வந்து வருது. உடனே பயந்து போய் அவன் பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல வந்து ஏறிடுறான். அந்த மரம் வில்வ மரம். வில்வ மரம் அப்படின்றது அவனுக்கு அப்ப வந்து தெரியாது. இரவு நேரமும் வர தொடங்கிறது. இரவு நேரத்துல என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னு பார்த்தா அந்த புலி அந்த மரத்தையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அங்கிருந்து போற மாதிரி தெரியல. எங்க வந்து கண்ணயர்ந்து மரத்துல இருந்து கீழே விழுந்து புலிக்கு வந்து இரையாயிடுவோமோ அப்படின்ற பயத்துல அந்த மரத்துல இருந்த இலைகளை வந்து பறித்து கீழே வந்து போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த மரத்தோட கீழே வந்து பார்த்தா ஒரு சிவலிங்கம் இருக்கிறது அவனுக்கு வந்து தெரியாது. பொழுது வந்து புலர ஆரம்பித்தது. சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு. அங்க இருந்த புலியும் அப்படியே வந்து போயிடுச்சு. இவன் வந்து மரத்தை விட்டு கீழே இறங்குறான். அப்படி இறங்குறப்போ அவனுக்கு ஒரு அசரிசி வந்து கேக்குது. மகா சிவராத்திரி அன்னைக்கு நீ உன்னை அறியாமலே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து பலன்களை பெற்றுள்ளாய் அப்படின்னு சொல்லுது அந்த அசரிசி. இதனால உன் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சமடைவாய் அப்படின்னு சொல்லி அந்த அசரிசி வந்து மறையுது. வேடனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா வேட்டையாடுவது அப்படின்றது அவனுடைய தொழில். அவன் பாவம் செய்வதற்காக வேட்டையாட கிடையாது. இருந்தாலும் ஒரு உயிரை கொல்வது பாவம்தான், இல்லை அப்படின்னு நாம அதை வந்து சொல்லிட முடியாது இல்லையா? தெரிந்தேதான் வேடன் வந்து அந்த ஒரு உயிரை வந்து கொல்கிறான். இவை இறைவனால் வந்து தீர்மானிக்கப்பட்டவை. அதனால தான் அவனுடைய பாவம் நீங்கி முக்தி கிடைத்தது அப்படின்னு சொல்லி முடியுது இந்த புராண கதை. அதனால தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண்விழித்து ஈசன் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமா சிவனோட அனுகிரகத்தை பெறலாம் அப்படின்றது இந்து மதம். இந்த நாளோட சிறப்புகள் குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியோட தோற்றம் குறித்து இன்னும் சில புராண கதைகளும் வந்து சொல்லப்படுது. புராணங்களின்படி சமுத்திர மந்தன் அப்படின்னு அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி இந்த பாம்பை கொண்டு தேவர்கள் வந்து கடைந்தப்போ விஷம் வந்து கடல்ல வந்து கலந்துருது. இதனால முழு உலகம் அழியக்கூடும் அப்படின்னு தேவர்கள் வந்து நம்பியதால பயந்து போய் சிவபெருமானுக்கிட்ட உதவிக்காக போறாங்க.
அப்போ அந்த கொடிய விஷத்தை வந்து சிவபெருமான் எடுத்து குடிக்கிறாரு. ஆனா அதை விழுங்குறதுக்கு பதிலா தொண்டையிலேயே வந்து வச்சுக்கிறாரு. இதனால சிவபெருமானோட தொண்டை வந்து நீளமா வந்து மாறிடுது. இதன் காரணமா அவர் நீல நிற தொண்டையான நீல்கந்தா அப்படின்னு அறியப்பட்டாரு. இந்த சம்பவம் நடைபெற்ற தினம் சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடப்படுவதா சொல்லப்படுது. அடுத்ததா பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு நாள் வந்து சண்டை வருது. எந்த மாதிரி சண்டை வருதுன்னா, தங்கள்ல யார் பெரியவர் அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அந்த வாதத்துக்கு பதில் தேடி சிவபெருமானுக்கிட்ட போறாங்க. அவர்கள யார் பெரியவர் அப்படின்ற விளக்கிட சிவபெருமான் வந்து ஒரு சோதனையை வந்து நடத்துறாரு. அதாவது சிவபெருமானுடைய தலையையும் பாதத்தையும் யார் வந்து பார்த்துட்டு வர்றாங்களோ அவங்க தான் வந்து பெரியவர் அப்படின்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்குமா ஜீவசோதியா சிவபெருமான் வந்து எழுந்தருளாரு. அந்த சோதனையை ஏற்று வாரக அவதாரம் எடுத்து சிவபெருமானோட காலடியை காண்றதுக்காக பூமியை தோண்டி போறாரு விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தை பெற்ற பிரம்மன் சிவபெருமானோட தலைமுடியை, அதாவது உச்சியை காண வானத்துக்கு வந்து போறாரு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கடுமையா முயற்சித்தும் சிவனோட தலையையோ அடியையோ காண முடியல. தன்னுடைய தோல்வியை வந்து ஏத்துக்கிட்டு விஷ்ணு வந்து திரும்பி வந்துடுறாரு. உயர உயர பறந்து போன அந்த பிரம்மன் களைப்படைந்த நிலையில வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஒரு தாளம்பூ வந்து விழுந்துகிட்டு இருக்கு. எங்கிருந்து வர்ற அப்படின்னு தாளம்பூ கிட்ட பிரம்மன் வந்து கேட்கிறாரு. நான் சிவனோட தலைமுடியிலிருந்து வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த தாளம்பூ வந்து சொல்லுது. யுகம் யுகமா பயணித்தும் கூட பூமியை வந்து என்னால அடைய முடியல அப்படின்னு அந்த தாளம்பூ வந்து சொல்லுது. இப்போ அந்த தாளம்பூ கிட்ட பிரம்மன் வந்து சொல்றாரு, நான் வந்து சிவனோட தலைமுடியை கண்டதா அவர்கிட்ட வந்து எனக்காக சாட்சி சொல்லுமாறு பிரம்மன் வந்து கேட்கிறாரு. தாளம்பூவும் பிரம்மன் வந்து சொன்னதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு அந்த மாதிரியே சிவபெருமானுக்கிட்ட வந்து சொல்லுது. பிரம்மனுக்காக தாளம்பூ பொய் சொன்னதை வந்து கேட்ட சிவபெருமான் கோபம் வந்து ஜோதி வடிவா இருக்கிறாரு. அக்னி பிளம்பா மாறுறாரு. இதனால இந்திரன், யமன், அக்னி, குபேரன் இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து தேவர்களும் சிவபெருமான அமைதி பெற வேண்டாங்க. அவங்களுடைய வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஒரு மலையா அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வந்து வணங்குனாங்க. அந்த நாள் தான் மகா சிவராத்திரியா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுவதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா சிவன் மற்றும் சக்தியோட திருமணத்தின் புராண கதையும் இந்த மகா சிவராத்திரி பண்டிகை தொடர்பான மிக முக்கியமான புராண கதைகள்ல ஒன்றாகவே வந்து சொல்லப்படுது. சிவன் சக்தியின் புராணங்களின்படி சிவன் வந்து பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடப்படுவதா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா சிவலிங்கத்தோட புராண கதையும் இந்த மகா சிவராத்திரியோட ஆழமாக தொடர்புடையது. மகா சிவராத்திரி நாளில தான் சிவன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் அப்படின்னு நம்பப்படுது. அப்போதிருந்து இந்த நாள் புனிதமானதாக கருதப்படுது. சிவாவோட மகத்தான இரவு மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடப்படுது.
அடுத்ததா மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏன் வந்து நாம வந்து கண் விழிக்கணும் அப்படின்றதுக்கான அறிவியல் ரீதியான காரணம் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மகா சிவராத்திரி இரவன்று இரவில் இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்குள்ள ஆற்றல்கள் வந்து எழுச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிறப்பான ஆற்றலை முதுகெலும்பு உள்ளவர்கள், அதாவது முதுகெலும்பை நேராக செங்குத்தாக வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்த முடியும். அப்படி பார்த்தோம்னா எல்லா உயிர்களையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மனிதர்கள் மட்டுமே முதுகெலும்பை வந்து செங்குத்தான முறையில வந்து வச்சிருந்து நேர நிமிர்ந்து தியானம் வந்து மேற்கொள்ள முடியும். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு நேரத்தில் தூங்காமல் விழித்திருந்து முதுகெலும்பை நேராக செங்குத்தாக வைத்தமர்ந்து தியானம் செய்தோம் அப்படின்னா அது யோகிகளுக்கு மட்டுமல்லாமல் எல்லா பக்தர்களுக்குமே நன்மைகள் பல கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மகா சிவராத்திரி தினத்துல முடிந்தவர்கள் கண் விழித்து தியானம் மேற்கொண்டு சிவனருளை பெறணும் என கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அமைந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.